சமூக நீதியை மொத்தமாக கட்டிக்காக்கும் போராளி நாங்கள்தான் என்று பெருமை பீற்றிக் கொள்ளும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தலித் மக்களுக்கெதிரான வன்முறைகள் அதிகரித்துள்ளது.
என் குழந்தைங்களுக்கு என் கையாலே விஷத்தை கொடுக்குற மாதிரி அந்த தண்ணியை நானே கொடுத்துருக்கேன்றது எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது.
ஒரே அருவா வச்சு மூணு பேர் மாற்றி மாற்றி வெட்டினானுங்க. இந்த மாதிரி சம்பவம் எந்த ஊருக்குமே நடக்கக்கூடாது. இதில் முற்றுப்புள்ளிங்கிறதுன்னு ஒன்று வைக்கணும்.
எல்லாம் ஊர்ல யாரும் நல்லா இருக்குன்னு உனக்கு பிடிக்கலையா? எவனா சொன்னா உன்னை உள்ள போச்சுன்னு?
வேங்கை வயலில் குடிநீரில் மலம் கலந்த சம்பவம், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் மற்றும் சமீபத்திய ஆம்ஸ்ட்ராங் படுகொலை என அனைத்து கொடூர நிகழ்வுகளின் பின்னணிகளும் மர்மமாகவே உள்ளது.
எங்க வேதனையை கேட்கறதுக்கு யாருமே இல்லை. நாங்க பிறந்ததுதான் தவறா?
எனவே தலித் மக்களின் உயிர் மற்றும் உரிமைகளை பாதுகாக்கும் பொருட்டு தமிழகத்தில் அம்மக்களின் அவல நிலையை பற்றி தேசிய மனிதநல மற்றும் பட்டியலினத்தோர் ஆணையத்திடம் புகாரளித்துள்ளனர் தமிழக பாஜக தலைவர்கள். தமிழக மக்களின் உரிமைகளுக்கு குரல் கொடுத்து அவர்களின் துயரங்களை துடைத்தும் மக்கள் பணியில் அயராது பாடுபடும் ஒரே கட்சி தமிழக பாஜக என்பதில் எவ்வித ஐயமுமில்லை.